இலங்கை தீவில் ஈழத்தமிழர்களின் வடபுல அரசியல் பரப்பை மையப்படுத்தி சமூக ஊடக பரப்பு முகங்கள் தத்தமது சார்பு நிலை தளங்களுடன் சீரடிப்புகள், காழ்ப்புகள், அரசியல்வாதிகளால் முன்னர் தெரிவிக்கப்பட்ட கருத்துக்களின் மீள் சுழற்சிகள் என எல்லாமே வந்து கொள்கின்றன. Kajendrakumar பொன்னம்பலத்தின் அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் மேற்பார்த்த தமிழ் தேசிய பேரவைக்கும் சங்கு அணியாகிய ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கும் இடையிலான கொள்கை இணக்கப்பாட்டை மையப்படுத்திய எதிர்வினைகளாக இவை வெளிப்பட்டுக் கொள்கின்றன. இதே சமகாலத்தில் ஈழத்தமிழ் மக்கள் மீதான கடந்த கால குரூரங்களின் சாட்சியங்களாக கருதப்படும் சில எலும்புக்கூடுகள் நேற்றும் செம்மணி மயானத்தில் மீட்கப்பட்ட நகர்வு ஈழத்தமிழினத்தின் மீது கட்டவிழ்த்து விடப்பட்ட பழைய குரூரங்களின் ஆதாரத்துக்குரிய புதிய செய்தியாகவும், அதேபோல குடும்ப தகராறு காரணமாக வன்மத்துடன் மனைவியின் தலையை துண்டித்து அதனை கூடவே கொண்டு சென்று புளியங்குளம் காவல் நிலையத்தில் சரணடைந்த கணவர் ஒருவரை மையப்படுத்திய புதிய குரூரமான செய்திகளும் வருகின்றன. குரூரமான ஒரு திரைப்பட பாணியில் ஆசிரியராக பணிபுரியும் 32 வயதான தனது கர்ப்பிணி மனைவியை கொலை செய்து அவரது தலையை சின்ன பூவரசன் குள காட்டுப்பகுதியில் வைத்து துண்டித்து அதனை ஒரு நெகிழிப்பையில் போட்டு அதனுடன் உந்துருளியில் ஏறி காவல் நிலையத்திற்கு சென்று சரணடையும் அளவுக்கு தமிழர் தாயகத்தின் சமூக நிலை பகிரிடும் வகையில் மாறிக்கொள்கிறது. இவை புதிய குரூரங்களின் சாட்சிகள். செம்மணி மயானத்தில் பழைய குரூரங்களின் சாட்சிகள் வெளிப்பட்ட அதே நாளில்தான் நேற்று இந்த சம்பவமும் இடம்பெற்றது. கடந்த பிப்ரவரி மாதம் முதல் செம்மணியின் இந்து மயானத்தில் உள்ள ஒரு மனித புதைகுழியில் 8க்கு மேற்பட்ட மனித எலும்புக்கூட்டு தொகுதிகள் மீட்கப்பட்ட நிலையில்தான் 96ஆம் ஆண்டில் இதே செம்மணி பகுதியில் கிரிசாந்தி குமாரசாமி என்ற 13 வயது மாணவியை குரூரமாக கூட்டாக பாலியல் வன்புணர்வு செய்து படுகொலை செய்த குற்றத்தில் தண்டனையை அனுபவித்துக் கொள்ளும் ஸ்ரீலங்காவின் முன்னாள் படைமுகங்கள் தற்போது தம்மீதான தண்டனையை குறைக்கும் வகையில் தாக்கல் செய்யப்பட்ட மனுக்களும் நேற்று நீதிமன்றத்தால் நிராகரிக்கப்பட்ட செய்திகளும் கொழும்பிலிருந்து வந்தன. இந்த படுகொலையாளிகளுக்கு சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்கவின் ஆட்சி காலமான 98இல் ஸ்ரீலங்காவின் மேல் நீதிமன்றத்தால் மரண தண்டனை விதிக்கப்பட்ட போதிலும் இலங்கையில் மரண தண்டனைகள் நடைமுறைப்படுத்தப்படுவது இல்லை என்ற ஒரு கருத்துருவாக்கத்தின் அடிப்படையில் இவர்கள் அன்றிலிருந்து இன்று வரை சிறையில் உள்ள நிலையில் 98ஆம் ஆண்டிலிருந்து தாம் சிறையிடப்பட்டிருப்பதால் தம்மை விடுவித்துக் கொள்ள வேண்டும் என இந்த கொலையாளிகள் புதிய மனு ஒன்றை தாக்கல் செய்திருந்தனர். ஆனால் ஐநா மனித உரிமை பேரவையின் ஆணையாளர் வோல்கர் ட்ரக் இன்னும் சில வாரங்களில் இலங்கைக்கு பயணப்படவுள்ள நிலையில் கிரிஷாந்தி குமாரசாமியின் படுகொலையாளிகளுக்கு கோட்டாபாய ராஜபக்ஷ பாணியில் ஒரு மன்னிப்பை வழங்கிக் கொண்டால் அது எதிர்மறையான அதிர்வுகளை ஏற்படுத்தி கொள்ளும் என்பதால் AKDR இந்த விடயத்தில் அவர்களுக்கு பொது மன்னிப்பை வழங்க தயாராக இல்லை. இதனால் இவ்வாறான மனு நிராகரிப்புகள் எதிர்பார்க்கத்தக்கதே. ஒருவேளை இப்போது ராஜபக்ஷ முகங்களில் ஏதாவது முதன்மை தலையாரியாக கொலு இருந்தால் சோமரட்ன ராஜபக்ஷ மற்றும் அவரது சகபாடி கொலையாளிகள் விடுவிக்கப்பட்டிருக்கவும் கூடும். ஆனால் 29 வருடங்களுக்கு முன்னர் கிரிஷாந்தி என்ற சிறுமி படுகொலை செய்யப்பட்ட அதே இடத்தில்தான், சிறுமி புதைக்கப்பட்ட அதே செம்மணி பகுதியில்தான் நேற்று முன்தினம் தலையில் அடித்து கொல்லப்பட்டமைக்கு ஆதாரமாக மண்டையோடு உடைந்த நிலையில் இன்னொரு 13 வயது சிறுமியின் எலும்புக்கூட்டு எச்சங்களும் மீட்கப்பட்டுள்ளமை கடந்த கால குரூரங்களின் தொடர் சாட்சியங்களை நீட்சிப்படுத்தக்கூடும். ஆனால் தமிழ் அரசியல்வாதிகளை பொறுத்தவரை இப்போது இவையல்ல முக்கிய பிரச்சனை. மாறாக இதுவரை நிர்வாகங்கள் உருவாக்கப்படாமல் உள்ள உள்ளூராட்சி சபைகளுக்கு நிர்வாகங்களை உருவாக்கிக் கொள்ளும் நகர்வுகளில்தான் அவர்களின் கண்ணுள்ளது. இலங்கை தீவை பொறுத்தவரை இன்னும் 2 வார காலத்துக்கு பின்னர் உள்ளூராட்சி தேர்தல்களில் ஆட்சி அதிகாரத்தை உருவாக்கிக் கொள்ளும் இரண்டாம் கட்ட ஆட்டம் நிறைவுக்கு வந்து கொள்ள வேண்டிய நிலையுள்ளது. இதற்கு ஏதுவாக ஸ்ரீலங்கா தலைநகர் கொழும்பு மாநகர சபையின் முதலாவது அமர்வு எதிர்வரும் 16ஆம் தேதி அன்று நடைபெறும் என புதிய வர்த்தமானியொன்றும் குதித்துவிட்டது. கொழும்பு மாநகர சபைக்குரிய நிர்வாகத்தை உருவாக்கும் விடயத்தில் இப்போது எந்த கட்சிக்கும் பெரும்பான்மை இல்லாத நிலையில் கொழும்பு மாநகர சபையில் ஆட்சியை அமைப்பதற்கு AKDRஇன் தேசிய மக்கள் சக்தியும் சஜித் பிரேமதாசாவின் ஐக்கிய மக்கள் சக்தியும் கடுமையான போட்டியில் உள்ளன. இந்த போட்டியில் AKDRஇன் தரப்பு கை மேலோங்கி உள்ளதாக ஒரு கருத்துருவாக்கம் உள்ளது. எனினும் இரண்டு தரப்புமே தத்தமது தரப்புகளே ஆட்சி அமைக்க தேவையான ஆதரவை பெற்றுள்ளதாக உரிமை கோரிக்கொள்கின்றன. இதனால் உண்மையில் கொழும்பு மாநகர சபை திசைகாட்டியின் கைகளில் செல்கின்றதா அல்லது தொலைபேசி அணியின் கைகளில் செல்கின்றதா என்பது எதிர்வரும் 16இல் முடிவு செய்யப்படக்கூடும். இந்த நிலையில் கொழும்பு மாநகர சபை மட்டுமல்ல, தமிழ் பகுதியில் உள்ள சில உள்ளூராட்சி சபைகளுடன் தமது தேசிய மக்கள் சக்தி இலங்கையில் மொத்தமாக 267 சபைகளில் ஓரிரு வாரங்களுக்குள் ஆட்சி அமைத்துக் கொள்வது உறுதி என AKDR தரப்பு குறிப்பிடுகிறது. நேற்று முன்தினம் பல சபைகளில் ஆட்சி அதிகாரம் அமைந்த நிலையில் மிஞ்சியுள்ள பல சபைகளிலும் தமது தரப்பே ஆட்சி அமைக்கும் என AKDR தரப்பு உறுதியாக கூறிக்கொள்கிறது. இவ்வாறாக கூறிக்கொள்ளும் AKDR தரப்பு உள்ளூராட்சி தேர்தலுக்கு முன்னர் அரசியல் எதிரிகளாக இருந்தவர்கள் தற்போது தத்தமது சுயநலன்களின் அடிப்படையில் நண்பர்களாக அவதாரம் பூண்டுவிட்டதாகவும் எள்ளல் செய்து கொள்கிறது.
AKDR தரப்பு இந்த விடயத்தில் எள்ளல் செய்து கொண்டாலும் அரசியலில் பங்காளிகளும் பகையாளிகளும் இடம் மாறிக்கொள்வது புதுமையான ஒரு விடயமல்ல. இதற்கு உள்ளூரில் AKDRோ அல்லது Kajendrakumarஓ அல்லது உலக அரங்கில் எலோன் மஸ்கோ விதிவிலக்கானவர்கள் அல்ல. ஒரு காலத்தில் இலங்கை தீவில் ராஜபக்சக்களை அதிகாரத்தில் ஏற்ற உதவிய அதே JVP தான் பின்னர் ராஜபக்சக்களை தூசித்துக் கொண்டது. இதேபோல நேற்று முன்தினம் தாம் கொள்கை உடன்பாடு கண்ட ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியில் உள்ள முகங்களை கடந்த காலத்தில் இந்திய எடுபிடிகள் எனவும் ராஜபக்சக்களின் அல்லக்கைகள் எனவும் துரோகிகள் எனவும் காரசாரமாக சாடியதும் Kajendrakumarஇன் அணி. இதேபோல அமெரிக்காவில் டொனால்ட் ட்ரம்பை 2.0 ட்ரம்பாக கொலுவிருத்த உதவிய முகங்களில் ஒன்றான எலோன் மஸ்க் இப்போது ட்ரம்புடன் பிளவுபட்டு ட்ரம்ப் முன்வைக்கும் வரவு செலவு திட்ட மசோதாவை அருவருப்பானது என வர்ணித்துக் கொள்கிறார். ஆனால் முன்னாள் பங்காளியான எலான் மஸ்க் முன்வைத்த இந்த விமர்சனம் டொனால்ட் ட்ரம்பின் நிலைப்பாட்டை மாற்றாது என உடனடியாகவே நேற்று வெள்ளை மாளிகையும் எதிர்வினையாற்றியது. இந்த புதிய அதிர்வுகள் ட்ரம்ப் மஸ்க் என்ற முன்னாள் பங்காளிகளுக்கிடையே ஏற்பட்டுள்ள புதிய பிளவையும் ட்ரம்ப் நிர்வாகத்திலிருந்து மஸ்க் கடந்த வாரம் வெளியேறிய பின்னர் இரண்டு தரப்புகளுக்கும் இடையிலான பதற்றங்களின் வெளிப்பாடாகவும் வருகிறது. அமெரிக்க கூட்டாட்சியின் பாதீட்டில் துண்டு விழும் தொகை 2 டிரில்லியன் டாலர் முதல் 4 டிரில்லியன் டாலர் வரை அதிகரிக்கும் எனவும் இதனால் மில்லியன் கணக்கான அமெரிக்கர்களின் வயிற்றில் அடிக்கும் எனவும் எதிர்வு கூறப்பட்ட நிலையில்தான் ட்ரம்பின் வரவு செலவு திட்ட மசோதா அருவருப்பானது என குறிப்பிடும் எலான் மஸ்க் நீங்கள் என்ன தவறு செய்கின்றீர்கள் என்பது உங்களுக்கு நன்றாகவே தெரியும் எனவும் குடியரசுக் கட்சியினரை சாடிக்கொள்கிறார். ஆக மொத்தம் பங்காளிகள் பகையாளிகளாக மாறுவது அல்லது முன்னாள் துரோகிகள் இந்நாள் நண்பர்களாக மாறிக்கொள்வது உள்ளூர் அரசியல் அரங்கோ உலக அரசியல் அரங்கோ எதிர்பார்க்கப்படும் விடயம்தான். இதில் Kajendrakumarஇன் அணிக்கென விதிவிலக்குகள் ஏதுமில்லை. கடந்த உள்ளூராட்சி தேர்தலில் தமிழர் தாயகத்தின் வாக்காளர்கள் தமிழ் தேசிய பரப்புக்கான மக்கள் ஆணையை ஒப்பீட்டு ரீதியில் அதிகமாக வழங்கிக் கொண்டாலும் துரோகிகள் தியாகிகள் சொன்னது என்னாச்சு ரக முட்டி மோதல்கள் ஆகியன கடுமையாக வெளிப்படத்தான் செய்கின்றன. குறிப்பாக Kajendrakumarஇன் அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் மேற்பார்த்த தமிழ் தேசிய பேரவைக்கும் சங்கு அணியாகிய ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கும் இடையிலான கொள்கை இணக்கப்பாடு இவ்வாறாக வெளிப்படும் எதிர்வினைகளும் ஒரு வகையில் பார்த்தால் நியூட்டனின் மூன்றாம் விதி தத்துவம்தான். Kajendrakumarஇன் அணி கடந்த காலத்தில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியில் இருந்த பெரும்பாலான முகங்களை கடுமையாக சாடிக்கொண்டதால் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி அணி Kajendrakumar அணியுடன் இணையாது, மாறாக அது எவ்வாறும் தமக்கே இறுதியில் ஆதரவு வழங்கும் என நினைத்த Sumanthiran வியூகம் இறுதியில் இலவு காத்த கிளியின் வியூகமாகிவிட்டது. சடுதியாக Kajendrakumar அணியும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி அணியும் இணைந்து கொண்டமை Sumanthiran கண் வைத்து பழுக்குமென எதிர்பார்த்த இலவு பழுக்காமல் வெடித்து பஞ்சாக பறந்து Sumanthiranஉக்கும் ஒரு பஞ்ச அடியை வழங்கியுள்ளது.
இப்போது Kajendrakumar அணி முன்னர் முன்வைத்த துரோகிகள் என்ற பதத்தை வைத்து Sumanthiran இன் ஆதரவு செல்கள் தமது சமூக வலைத்தளங்களில் Kajendrakumar அணியை சாடிக்கொள்கிறார்கள். Kajendrakumar இப்போது தானே முன்னர் துரோகிகள் என சொல்லிய முகங்களுடன் கைகோர்த்து விட்டதான கருத்தியல் இங்கு முன்வைக்கப்படுகிறது. ஆனால் தமிழரசு கட்சி இவ்வாறாக முன்வைக்கும் இந்த நிலைப்பாடு அவர்களையும் பூமராங் தடியாக தாக்கக்கூடிய ஒரு நிலைப்பாடு என்பது வேறு விடயம். ஏனெனில் கடந்த காலத்தில் தமிழரசு கட்சியும் டக்ளஸ் தேவானந்தாவின் EPDPயும் யாழ் மாநகர சபையில் ஒரு டீலில் இருந்தது மறைவான விடயமும் அல்ல. கூட்டி கழித்து பார்த்தால் தமிழ் தேசிய பரப்பில் துரோகிகள் தியாகிகள் என்ற நிலைப்பாடுகள் அவரவர் தரப்பின் நிலைப்பாடுகளுக்கேற்ப ஏற்ற இறக்கங்களாக நகர்த்தப்படுவதே யதார்த்தமாக தெரிகிறது.